Series test lamp. வயர்களும் சாதனங்களும் விடுபடாமல் தொடர்ச்சியாக இணைக்கப்பட்டுள்ளதா என பார்ப்பதற்கு நாம் இதை பயன்படுத்துகிறோம். Series Test Lamp தயாரிப்பதற்கு தேவையான கருவிகள் மற்றும் பொருட்கள்: Side cutting pliers, screwdriver, wire stripper, bulb, சிவப்பு மற்றும் கருப்பு நிற வயர், 3 பின் டாப் மற்றும் ஹோல்டர். ஹோல்டர் இணைப்பு. முதலில் வயரிலிருந்து இன்சுலேஷனை நீக்க வயர் ஸ்ட்ரிப்பரை பயன்படுத்தவும். வயரின் இன்சுலேஷனை அகற்றும் போது ஸ்ட்ரிப்பர் மீது குறைவான வலுவையே பயன்படுத்தவும். இதனால் வயரின் கடத்திகளுக்கு தீங்கு ஏற்படாமல் இன்சுலேஷன் அகற்றப்படும். வயரின் இழைகளை ஒன்றாக முறுக்க உங்கள் கைகளை பயன்படுத்தவும். பின்னர் ஹோல்டரின் கேப் வழியாக வயர்களை வெளியே எடுக்கவும். ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி ஹோல்டரின் டெர்மினல்களுடன் வயர்களை இணைக்கவும். இறுதியாக கேப்பை ஹோல்டருடன் இணைக்கவும். 3 பின் டாப் இணைப்பு. ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் 3 பின் டாப்பின் ஸ்க்ரூவை கழற்றி அதன் உரையை திறக்கவும். இவை 3 பின் டாப் டெர்மினல்கள். இவைதான் 3 பின் பிளக்கின் டெர்மினல்கள். ஃபேஸ் வயர் அல்லது சிவப்பு நிற வயர் வலப்புற டெர்மினலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபேஸ் டெர்மினலை குறிக்க 3 பின் டாப்பின் மேல் பகுதி உரையில் L என எழுதப்பட்டுள்ளது. நியூட்ரல் வயர் எப்போதும் இடது டெர்மினலின் இடது பக்கத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. நியூட்ரலை குறிக்க 3 பின் டாப்பின் உரையில் N என்று எழுதப்பட்டுள்ளது. இரண்டு வயர்களையும் ஒரு ஸ்லீவ் வழியாக விட்டு வயர் ஸ்ட்ரிப்பரை பயன்படுத்தி இன்சுலேஷனை அகற்றவும். அதன் பிறகு ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு சிவப்பு வயரை ஃபேஸ் டெர்மினலுடன் கருப்பு வயரை நியூட்ரல் டெர்மினலுடனும் இணைக்கவும். ஸ்லீவை 3 பின் டாப்பை நோக்கி நகர்த்தி சரியாக பொருத்தவும். 3 பின் டாப்புடன் உரையை இணைத்து ஸ்க்ரூ டிரைவர் உதவியுடன் ஸ்க்ரூக்களை சரி செய்யவும். இப்போது சைடு கட்டர் உதவியுடன் சிவப்பு நிற ஃபேஸ் வயரை நடுவில் இருந்து வெட்டவும். வயர் ஸ்ட்ரிப்பரின் உதவியுடன் ஃபேஸ் வயரில் இருந்து அரை அங்குல இன்சுலேஷனை நீக்கி கடத்திகளை ஒன்றிணைக்க உங்கள் கைகளால் அதை முறுக்கவும். Series Test Lamp மற்றும் சோதனை. இது ஒரு இணை பலகை. இங்குதான் நாம் டெஸ்ட் லேம்பை சோதிப்போம். 3 பின் பிளக்கை சாக்கெட்டில் செருகவும். சுவிட்சை இயக்கி இரண்டு ஃபேஸ் வயர் டெர்மினல்களையும் இணைக்கும்போது சர்க்கியூட் இணைப்பு முழுமையடைந்து விளக்கு ஒளிரும்.
Series Test Lamp பயன்படுத்தி வயர்கள் விடுபடாமல் தொடர்ச்சியாக இணைக்கப்பட்டுள்ளதா என எவ்வாறு சோதிப்பது? வயர் தொகுப்பின் முனைகளில் 2 ஃபேஸ் வயர் டெர்மினல்களை இணைக்கவும். சோதனை விளக்கு ஒளிர்ந்தால் வயர் விடுபடாமல் தொடர்ச்சியாக இணைக்கப்பட்டுள்ளது என்று பொருள். வயர் விடுபட்டு இருந்தால் சோதனை விளக்கு எரியாது. இவ்வாறு விடுபடாமல் தொடர்ச்சியாக இணைக்கப்பட்டுள்ளதா என நாம் நீளமான வயர்களையும் சோதிக்கலாம். மின்சாரம் பாயும் போது சோதனை விளக்கின் ஃபேஸ் வயரை வெறும் கைகளால் தொடாமல் கவனமாக இருங்கள்.